السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாப அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகிய அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த தின விழாவை நாம் எல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியின் பிறந்த தின விழாவிலே அதில் மகிழ்ச்சி பெறக்கூடிய, ஆனந்தம் பெறக்கூடிய மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அப்பாற்பட்டு வித்தியாசமாகவே அவருடைய பிறப்பு இருந்திருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது புனித நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்தூனன் மக்தூன் சூரா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்குகிற பொழுது அவர்கள் விருத்த சேதனம் என்று சொல்லக்கூடிய சுன்னத்து கல்யாணம் விடப்பட்டவர்களாக, அதுபோன்று வெளியே வருகிற பொழுது குழந்தைகள் பிறந்தார்கள் என்று சொன்னால் தாயினுடைய குடல்வாய் வழியாகத்தான் குழந்தைக்கு உணவை அல்லாஹ் பரிமாறுவார். குழந்தை வெளியே எடுத்த பிறகு யார் மருத்துவம் பார்க்கிறார்களோ அவர்கள் தான் தொப்புள் கொடி என்பதை வெட்டி விடுவார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்குகிற பொழுது தொப்புள் கொடி வெட்டப்பட்டவர்களாகவே பிறந்தார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அருமையான மோமின்களை, உஸ்மான் இப்னு அபிலா அபிலாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தாயாரும், அதுபோன்று அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தாயார் ஷிஃபாவும் சேர்ந்துதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் ஆமினாவிற்கு மருத்துவம் பார்த்தார்கள். அப்படி மருத்துவம் பார்க்கிற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அந்த இரவு பார்த்தோம். அப்படி பார்க்கிற பொழுது ராயினா நூரன் ஹீன விலாத்து அல்லாஹலனா மா பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அந்த குழந்தை பிறக்குகிற பொழுது ஒரு ஒளி ஒன்று ஏற்பட்டது. அந்த அந்த ஒளி கிழக்கையும் மேற்கையும் முழுவதுமாக அடைவளர்ந்து கொண்டது என்பதை மருத்துவம் பார்த்த மருத்துவச்சிகள் இரண்டு பேர்கள் சொல்கிறார்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறாக ஒளியாகவே பிறந்திருக்கிறார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, கால ஆம் கால சையத் ஆமினா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், என் குழந்தை பிறக்குகிற பொழுது அவர் சகத்த ஃபத்தகல் அர்த பியதிஹி, அவர் பூமியில் ஏதோ ஒன்று அள்ளுவதை போன்று அவர்கள் பிறந்தார்கள் என்பது மட்டுமல்ல, வானத்தின் பக்கம் தலை உயர்த்தியவர்களாக கலிமாவர்களை உயர்த்தி ஷஹாத் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இறைவன் ஒருவன் என்கிற அடையாளமாக அவர்களை உயர்த்தியவர்களாக பிறந்தார்கள் என்பதையும் அன்னை ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகிற பொழுது பல்வேறு விதமான அதிசயங்களை அவர்கள் காமித்துக் கொண்டேதான் பிறந்தார்கள் என்பதையும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிறக்கிற பொழுது ஒலி ஏற்பட்டது அல்லவா, அதிலே ஒரு சத்தம் கேட்டது. அதிலே நபி பிறந்து விட்டார், நபி பிறந்து விட்டார் என்ற சத்தம் மட்டுமல்ல, இந்த குழந்தைக்கு முகம்மது என்று பெயர் சூட்டுங்கள், பெயர் சூட்டுங்கள் என்று சொல்லி அந்த ஒளியின் வடிவிலே ஒரு சத்தம் வந்தது என்பதையும் அன்னை ஆமினா ரலியல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு அந்த குழந்தையை அப்துல் முத்தலிப் அவரிடத்தில் கொண்டு சென்ற பொழுது அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்களா, முகம்மது என்று பெயர் சொல்லி சொல்லி எனக்கு ஒரு அசரீரம் கேட்டது, எனவே நான் முகம்மது என்று பெயர் சூட்டுகிறேன் என்று சொல்லி அவர்கள் பெயர் சூட்டினார்கள் என்று அப்துல் முத்தலிப் அவர்களும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். என்ன ஆச்சரியம் தெரியுமா? இந்த முகம்மது என்கிற இந்த பெயரை அதற்கு முன்னால் யாருக்கும் அல்லாஹ் ஜல்ல வைக்க வேண்டும் என்கிற சிந்தனையோ அல்லது யாருக்கும் இந்த பெயரோ இல்லாமல் அல்லாஹ் பாதுகாத்தான். உலகத்தில் முதல் முதலாக முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் முகம்மது என்ற பெயர் சூட்டப்பட்டது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம்மது என்று பெயர் சூட்டிய பிறகு இன்றைக்கு உலகம் அழிகிற வரைக்கும் எல்லா முஸ்லிம்களும் தங்கள் பெயரோடு சேர்ந்து முகம்மது என்கிற பெயரை சூட்டிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் மிகப்பெரிய பரக்கத் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு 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 ஆய்வு நடத்திருக்கிறார்கள். எந்த தலைவருடைய பெயரை அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள் பார்க்கிற பொழுது அதிலே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற தீர்க்கதரிசியின் பெயரைத்தான் மக்கள் அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள் என்கிற ஒரு கணக்கெடுப்பும் இன்றைக்கு நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பொழுது காபாவில் இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தஞ்சு சிலைகளும் தலை குப்புற கீழே விழுந்தது, தானாகவே விழுந்தது என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, பிரான்ஸ் தேசத்துடைய பிரான்ஸ் தேசத்துடைய ஈவானு கிஸ்ரா என்று சொல்லக்கூடிய பதினாலு கலசங்களும் தானாகவே கீழே விழுந்தது மட்டுமல்ல, பிரான்சிலே ஆயிரம் வருடங்களாக அணையா விளக்கு என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கும் பெருமானார் என்கிற அந்த ஒளி வெளியே வந்த பொழுது அந்த ஆயிரம் வருடங்கள் அணையா விளக்கும் அணைந்தது என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகிற பொழுது லம் யபக்க சரீருன் முழுக்கு துன்யா இல்லா அஸ்பஹ மன்கூசன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசனுடைய நாற்காலிகளும் அதில் ஊனம் விழுந்தது என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நாளில் பல்வேறு விதமான அதிசயங்கள் நடந்தாலும் அதில் இன்னொன்று சொன்னால், ஷைத்தான் ஓலமிட்டான், அலறினான், கத்தினான், தன் தலையிலே மண்ணை வாரி கொண்டு போட்டு சென்றான் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறக்குகிற பொழுது மற்ற மனிதர்கள் பிறந்தால் என்ன நியதி இருக்குமோ அது இல்லாமல் மாற்றமாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுடைய பிறப்பு அதிசயத்திலும் அதிசயமாக இருந்திருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபியின் பிறப்பை தெரிந்து கொண்ட நாம் நபியுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் தெரிந்து அலசி ஆராய்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பிறந்தார்களோ, எப்படி வாழ்ந்தார்களோ அதன்படி வாழ்ந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.